ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பிரதோஷம்ங்கிறது சைவ சமயத்துல சிவபெருமான வழிபட உகந்ததா கருதப்படும் காலம். இந்த பிரதோஷ காலத்துல நாம செய்யற வழிபாடு பிரதோஷ வழிபாடுன்னு சொல்றோம். சாகாவரம் வேணும்னு அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையறா. அப்போ முதல்ல நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்தது. அதையெல்லாம் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு போட்டி போட்டுண்டு எடுத்துண்டா. கடைசியா ஆலகாலம்னு சொல்லக்கூடிய விஷம் வந்தது. அந்த கொடிய விஷத்திலிருந்து காப்பாத்தணும்னு தேவர்கள்லாம் வேண்டிண்டா. அவளுக்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை சாப்பிட்டார். அந்த விஷம் சிவபெருமானோட வயிற்றுக்கு போகாம பார்வதி அவரோட கழுத்தை இறுக்கி பிடிச்சிட்டா. அதனால ஆலகாலம் சிவபெருமானோட கழுத்தை நீளமா மாத்திடுத்து. அதனாலதான் சிவபெருமானுக்கு நீலகண்டன்னு ஒரு பேர் இருக்கு. மூ உலகத்துக்கும் ஏற்பட இருந்த பெரிய அழிவை சிவபெருமான் காப்பாத்திய வேலைதான் பிரதோஷ வேலை. மாசா மாசம் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம்னு ரெண்டு வரும். நாம செஞ்ச பாவங்களை எல்லாம் நீக்கக்கூடிய காலம்ங்கிறதுனால இதுக்கு பிரதோஷ காலம்னு பேரு. பிரதோஷ காலத்துல நாம கடவுளை வழிபட்டா நம்ம தோஷங்கள் எல்லாமே போயிடும். அந்த நேரத்துல கோவில்கள்ல செய்யப்படும் அபிஷேகத்துக்கான பொருள்களை நாம வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிரதோஷ அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்தா நீண்ட ஆயுளும், சந்தனம் வாங்கி கொடுத்தா மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும்னு சொல்லுவா. ஈசன் மூ உலகத்தையும் காப்பாத்துறதுக்காக சனிக்கிழமை தான் விஷம் அருந்தினார். அதனால சனி பிரதோஷம் சிறப்பான ஒண்ணு. பிரதோஷ காலத்துல நந்தி தேவரோட ரெண்டு கொம்புக்கு நடுவுல சிவன் நர்த்தனம் ஆடுவார்ங்கிறது ஐதீகம். அதனால ஒரே நேரத்துல நந்திக்கும் சிவபெருமானுக்கும் ஹாரதி காட்டுவா. இந்த பிரதோஷ காலத்துல நாம சிவபெருமான வழிபட்டா நம்ம தோஷங்கள் எல்லாம் நீங்குங்கிறது நம்பிக்கை. நம்மளோட வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறும். இதுவும் நம்மளோட நம்பிக்கை தான். இந்த பிரதோஷ காலத்துல நம்ம குலதெய்வத்தோட இஷ்ட தெய்வத்தையும் சேர்த்து வழிபடுறது விசேஷமான பலனை கொடுக்கும். கார்த்தால ராமநாமமும் சாயங்கால பிரதோஷ காலத்துல சிவநாமமும் உகந்ததுன்னு மகா பெரியவா சொல்றார். பிரதோஷ காலத்துல எளிமையான இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்லலாம்னு மகா பெரியவா சொல்லியிருக்கார். கங்கையை தரித்தவரே ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரனே ஓம் சிவாய சங்கரா.
காசிநாதா விஸ்வநாதா ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரனே ஓம் சிவாய சங்கரா, பார்வதி மணாளனே ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரனே ஓம் சிவாய சங்கரா, ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரனே ஓம் சிவாய சங்கரா. இந்த 8 வரிகளை பிரதோஷ காலத்தில் சொன்னாலே போதும், பிரதோஷத்தோட முழு பலனையும் நம்மளால பெற முடியும். சிவபெருமான் மகிழ்ந்து ஆசீர்வாதம் பண்ணிடுவார். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இந்த ஸ்லோகத்தை கோவில்களில் பிரதட்சிணம் பண்ணிட்டு 3 தடவையாவது சொல்லணும். அப்போது நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்றதோட வேண்டும் வரத்தை இறைவன் அளிப்பார்னு மகாபெரிவா சொல்லியிருக்கார். என்னோட சொந்த அனுபவத்தில் இதை செய்யறதுனால கஷ்டங்கள் குறையறத கண்கூடாக பார்த்துருக்கேன். எல்லாரும் இந்த பிரதோஷ காலத்தில் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் சிவதரிசனம் பண்ணலாமே. இதனால் நிச்சயமாக எல்லாரோட வாழ்க்கையும் வளம் பெறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.